Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். மெகா மொய் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? புதுமையா இருக்கு இல்லையா மெகா மொய் என்பது. அது என்ன மெகா மொய்? மொய்யே கேள்விப்பட்டிருப்போம், அது எல்லாரும் வைக்கக்கூடியது தான். அதாவது திருமணங்களில் காது குத்து, பூப்புனித நீராட்டு விழா, இந்த மாதிரி நம்ம குடும்ப நிகழ்ச்சிகளில் மொய் செய்வது வழக்கம்தான். இது என்ன மெகா மொய் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும். எனக்கு கூட ஆச்சரியமாக தான் இருந்தது மெகா மொய்ன்னு ஒன்று. அதாவது இது வரைக்கும் யாரும் செய்யாத அளவுக்கு ஒரு வித்தியாசமாக வந்துட்டு ஒருத்தரால் மொய் செய்ய முடியும்னா அது வந்துட்டு இதுக்கு மேலேயும் இந்த மொய்யை வந்து யாராலையும் மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு மொய் செஞ்சுருக்காங்க. வரலாறு காணாத மொய், உலகம் பாராத மொய். அது என்ன மொய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ரொம்ப வித்தியாசமான மொய். அனில் அம்பானியோட அம்பானி குடும்பத்து திருமணம் குஜராத்தில் நடந்துட்டு இருக்கு. அந்த குஜராத்துக்கு தான் நம்ம ஒன்றிய அரசாங்கம் வந்து மெகா மொய் வித்தியாச முறையில் வித்தியாசமான முறையில் பண்ணிருக்கு. நம்ம ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் பற்றி அவங்க யாருக்கான அரசாங்கம், யாருக்கு செயல்பட்டு கொண்டு இருக்காங்க, ஏழைகளுக்கான அரசாங்கமா இல்லை முதலாளிகளுக்கான அரசாங்கமா என்று பல வீடியோக்களில் நம்ம வந்து பேசியிருக்கோம். இன்னைக்கு இந்த இந்த வீடியோ பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்ததுனாக்க, குஜராத்திற்கும் அம்பானியோட மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகான்ற ஒரு வியாபாரிக்கும் வந்து திருமணம் நடந்துருக்கு. அந்த திருமணத்துக்கு தான் நம்ம ஒன்றிய அரசாங்கம் மெகா மொய் செஞ்சிருக்கு. அது என்ன மெகா மொய் அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத்தில் வந்துட்டு ஆறு விமானம் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்கே வந்து விமான நிலையம் இருக்குது. ஆனால் இந்த திருமணத்துக்காகவே சிறப்பாக பத்து நாட்களுக்கு அஞ்சாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய நூற்றி நாற்பது விமானம் சர்வதேச அளவில் நாடுகள்ல இருந்து நூற்றி நாற்பது விமானம் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம் வந்து அவங்களுக்கு அந்த சிறப்பு சலுகையை கொடுத்துருக்கு. அம்பானி குடும்பத்து திருமணத்தை முன்னிட்டு உலக நாடுகள்லேருந்து சர்வதேச அளவில் எல்லா நாடுகள்லேருந்தும் அந்த இடத்துக்கு விமானம் வந்து செல்ற, அது குஜராத்தில் இந்த திருமணம் நடக்குது, விமானம் வந்து சேரும் அளவுக்கு இந்த சிறப்பு கொடுத்துருக்காங்க. இதைத்தான் சொன்னேன், யாராலையும் எப்படியும் செய்ய முடியாத மொய் மெகா மொய் என்று இதை தான் நான் வந்துட்டு சொன்னேன்.
ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், modi அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் முதலாளிகளுக்கான அரசாங்கமாக இருக்குது. முதலாளி இந்த இந்த அரசாங்கத்தில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்து இந்த ஒன்றிய அரசாங்கம் modi அரசாங்கம் அமைந்த பிறகு ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த அனில் அம்பானி, அவங்க அண்ணா அம்பானி குடும்பம், அந்த குரூப்ஸு, அதே போல் இந்த நீரவ் modi, லலித் modi, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இவங்க தான் ஒரு நாலஞ்சு வியாபாரிகள் பிஸ்னஸ் மேனுங்க மட்டும்தான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய நம்ம ஒன்றியத்துடைய பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தாரை வார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் அரங்க அரசாங்கம் உற்பத்தி செய்த உதாரணத்துக்கு ஏர்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டாவே ஒன்றிய அரசாங்கத்துக்குன்னு இந்திய ஏர்போ ஏர்லைன்ஸ் இருந்தது. அதை வந்து அம்பானிக்கு விற்றுட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு அது வந்து அம்பானி பேரில் தான், அம்பானி ஏர்போர்ட்ஸ்ன்ட்டு அவங்க பேரில் தான் இருக்குது. அதே போல் ரயில்வே துறையை வந்து பாதி அது நம்ம ஒன்றிய அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கம் உருவாக்கி வச்சிருந்த அந்த பொதுத்துறை நிறுவனம் ரயில்வே இதை வந்துட்டு அதையும் வந்து விற்றுட்டாங்க. பல எல்ஐசி கூட முப்பது ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க அந்த முப்பது ஆண்டு காலம் இல்லை, பல அது வந்துட்டு ரொம்ப நாளாக எல்ஐசி வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த எல்ஐசி கூட வந்துட்டு தனியாருக்கு விற்கிறதுக்கு பேச்சுவார்த்தை, அதையும் விற்றுட்டாங்க. அதே போல தான் பிஎஸ்என்எல் முப்பது ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க பிஎஸ்என்எல் டெலிஃபோன் இதை வந்துட்டு அதையும் வந்துட்டு தனியார் அதை வந்து செயல்பட முடக்கிட்டாங்க. இப்போ வந்து ஜியோ, அம்பானியோட ஜியோ நிறுவனத்துக்கு வந்து ஃபைவ் ஜி வரைக்கும் போயிடுச்சு செல்ஃபோன் இது. ஆனால் பிஎஸ்என்எல் வந்து இன்னும் அவங்க வந்து அதிக மக்களை சென்றடையக்கூடாது என்பதற்காக ஜியோ கொடுத்த முன்னுரிமையை பிஎஸ்என்எல்லுக்கு கொடுக்காம அதை முடக்கக்கூடிய அளவில் அதனுடைய செயல்பாடு இருக்குது. ஏறக்குறைய அதுவும் பாதி வந்துட்டு முடங்கி போயிடுச்சு, விற்பனை நில நிலையில தான் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்களை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு விற்றுட்ருக்காங்க. அதில் பயனடைகிறவங்க தான் இந்த அம்பானி குடும்பம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒன்றிய அரசாங்கம் modi பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி அம்பானி வந்துட்டு ஒரு தொழிலதிபராகத்தான் இருந்தார். இந்த அளவுக்கு உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரர் ஆகும் அளவுக்கு அவர் வந்து இல்லை. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு modi வந்த பிறகு எல்லா தம் ஒன்றிய அரசோட கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்து, கான்ட்ராக்ட்ஸு பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் அவங்களுக்கு கொடுத்து இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் பணக்கார், உலகிலேயே நம்பர் ஒன் பணக்காரராக வர அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சரி, இவங்கள இவங்க மட்டும்தான், அந்த நாலஞ்சு பேர் மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கத்தில் படம் பயனடைஞ்சிருக்காங்க, மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தாக்கா அது ஒன்றுமே இல்லை. உதாரணத்துக்கு பெட்ரோல் டீசல் எடுத்துக்கிட்டாக்க மகன் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வந்து அறுபது ரூபாய் இருந்தது பெட்ரோல் டீசலு. இன்றைக்கி வந்து நூற்றி பத்து ரூபாய், நூற்றி இருபது ரூபாய், அந்த நூறுரூபாய்க்கு மேலே விற்றுட்ருக்கு. அதே போல் தான் கேஸ் விலை. அப்போது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நானூறுரூபா இருந்தது, இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் விற்றுட்ருக்கு. எல்லாருமே பல மடங்கு விலைவாசி உயர்வாக இருக்குது. மக்களால், சாதாரண மக்களால் இந்த விலையேற்றத்தை தாங்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அதே போல் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களோட நிலை என்னவா இருக்குனாக்க, அப்போது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே வந்துட்டு இந்தியா வந்து ஐம்பத்தஞ்சாவது இடத்துல என்னமோ இருந்தது. இப்போ வந்துட்டு நூற்றி பதினாலாவது இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வந்து போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒன்றிய அரசாங்கத்தோட நிலை வந்து பொருளாதார நிலை மிகவும் கீழ் ப போயிருக்கு. இதை நம்ம வந்துட்டு ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அதை தான் வந்துட்டு இன்னைக்கு இந்த modi அரசாங்கம் உறுதி. இது போல் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் எப்படி எப்படியெல்லாம் ஒன்றிய அரசாங்கத்தால் அரசாங்கத்தின் மூலமாக முதலாளிகள் வந்துட்டு பயனடைந்தார்கள் என்பதை நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவரும் ராகுல்ஜி அவர்களுமே கூட அதை வந்துட்டு இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து முதலாளிகளுக்கான அரசாங்கம் என்று சொல்லியிருக்கார். நம்ம மதுரையோட எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் கூட ட்வீட் பண்ணியிருக்காரு. மதுரைக்கு வந்து சர்வதேச விமான நிலையமாக மாற்ற சொல்லி பல முறை கோரிக்கை வச்சு இது வரைக்கும் அதை வந்து அந்த அந்த கோரிக்கையை வந்து காதில் கூட போட்டுக்கல என்று சொல்லி அவரும் வந்துட்டு சொல்லியிருக்காரு. மெகா மொய் என்று தலைப்பிட்டு இந்த மாதிரி இந்த திருமணத்துக்காக சர்வதேச விமான நிலையமாக ஒரே நாளையில் மாற்றிருக்காங்க, அம்பானிக்கான அரசாக இருக்குதுன்ட்டு நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இன்னும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம இவ்வளோ நாளாக என்ன நம்ம இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கமாக இருக்குது என்று நம்ம குரல் கொடுத்து கொண்டு வந்தோமோ அது வந்து மீ மேலும் ஒரு உதாரணமாக இந்த ஒன்றிய அரசாங்கம், modi அரசாங்கம் இது முதலாளிக்கான அரசாங்கமாக இருக்குது என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த மாதிரி இந்த அம்பானியோட குடும்பத்தோட திருமணத்துக்கு இந்த சர்வதேச விமான நிலையமாக மாற்றியது வந்து அவங்களுடைய இந்த இதுலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு இவங்க வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது. விவசாயிகள் வந்து டெல்லியில் போராடிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை கேட்டு போராடிட்டு இருக்காங்க. அந்த விவசாயிகள் மீது கண்ணீர் புகை புகை கொண்டு வீசுவது, கண்ணிலேயே வந்துட்டு துப்பாக்கியால் துவைப்ப துளைப்பது, இது போன்ற பல்வேறு அடக்குமுறைகளை வந்து கையாளுவது, இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஹிட்லர் ஆட்சியை போலவும் கோயபல்ஸ் பொய்யை மட்டுமே பேசி கொண்டு இருக்கக்கூடிய கோயபல்ஸை போலவும் தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் பொய்யை விதைத்து மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்காங்க என்பதற்கான அடையாளம் தான் இந்த அம்பானி திருமணத்திற்காக சர்வதேச விமான நிலையமாக மாற்றினது. இதுதான் அவங்க வந்து முதலாளிக்கான அரசாங்கம் என்பதற்கான உதாரணம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வீடியோவை வந்து ஷேர் பண்ணி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.